வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட அஷ்டாவக்ர மகாகீதை விளக்க உரையில அதோட ஆறாம் பாகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம அன்றாட வாழ்க்கையில நிறைய குழப்பங்கள் இருக்கு இல்லையா? அதுக்கு நடுவுல இங்கேயே இப்போதே அந்த உண்மையான சந்தோஷத்தை, அமைதிய எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுதான் நம்மளோட இன்னிய தேடல். இதுக்கு நாம அஷ்டாவக்ர கீதையோட ஒன்னு அறுபத்தி நாலுல இருந்து நூத்தி தொண்ணூத்தாறு வரையிலான சூத்திரங்கள் பத்தின ஓஷோவோட பார்வையை ஆதாரமா எடுத்துக்கிறோம். சரி, நேரடியா விஷயத்துக்கு வருவோம். இந்த கணத்திலேயே நாம இருக்கிற இடத்திலேயே மனநிறைவு அடையறதுக்கு அந்த அடிப்படை திறவுகோல் என்னவா இருக்கும்? ஓஷோ என்ன சொல்றாரு ஸ்லோகம் ஒன்னு அறுபத்தி நாலு பத்தி?
ம் ஓஷோ அந்த நூத்தி அறுபத்தி நாலாவது சூத்திரத்துல சொல்ற மைய கருத்து இதுதான். நீங்க வந்து ஒரு செயலை செய்யற ஆள் இல்ல, அதாவது கர்த்தா இல்ல, அதை வெறுமனே ஒரு சாட்சியா பாக்குறவர், சாட்சி மட்டும்தான் அப்படிங்கறத ஆழமா உணரணும்.
ஓ.
இந்த உணர்தல் இது மட்டுமே உண்மையான திருப்திய, அந்த சுகத்தை தரும்னு சொல்றாரு. இது நாம பொதுவா நினைக்கிற மாதிரி இல்ல.
ஆமா, நாம எதையாவது செஞ்சு முடிச்சாத்தானே திருப்தி வரும்னு நினைக்கிறோம்.
ஆமா, ஆனா இது அப்படி இல்ல. எதையாவது சாதிக்கிறதுனால வர திருப்தி இல்ல இது. வெறுமனே நான் சாட்சி அப்படிங்கிற அந்த உணர்வே போதும், அதுவே ஆனந்தம்ங்கிறாரு.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஏன்னா நம்மள நிறைய பேர் வந்து ஒரு வேலைய முடிக்கிறதுல, ஒரு இலக்க அடையறதுல வர திருப்தி தான் பெருசுன்னு நினைக்கிறோம். வெறும் நான் சாட்சிங்கிற உணர்வு மட்டும் அது எப்படி அதை விட ஆழமான அமைதியை தரும்? நம்ம டெய்லி லைஃப்ல சந்திக்கிற பிரச்சனைகளோட இது எப்படி பொருந்தும்?
அங்கதான் ஓஷோ அஷ்டாவக்ரர் வழியா பிரச்சனைகளோட ஆணிவேரையே சுட்டி காட்டுறாரு. பிரச்சனைகள் வெளியல்ல, நம்ம பார்வையில தான் கோளாறுங்கிறாரு.
பார்வையிலையா?
ஆமா, அதாவது நாம விஷயங்களை தெளிவா பார்க்கறது இல்ல. இதுக்கு முக்கிய காரணம் வந்து அகங்காரம். நான் இந்த உடம்பு, நான் இந்த மனசு, நான் தான் செய்யறேன் அப்படிங்கிற எண்ணம்.
ம்.
ஓஷோ நம்மள உதாரணம் சொல்றாரு பாருங்க. ஒரு மரத்தோட இலைகளை ஒவ்வொன்னா வெட்டுறதுல பிரயோஜனம் இல்ல.
ஆமா.
அதோட வேரை வெட்டணும். அந்த வேர் தான் அகங்காரம்.
சரி சரி.
பிரச்சனைகள்ல இருந்து மனசளவுல கொஞ்சம் விலகி நடக்கிறத ஒரு சாட்சியா பார்க்க பழகும்போது அந்த பிரச்சனைகளோட தாக்கம் குறையுது, ஒரு தீர்வுக்கான தெளிவு பிறக்குது. இப்ப பாருங்க, ஒரு நல்ல சர்ஜன் இருக்காரு. அவரால யாருக்கு வேணும்னாலும் ஈஸியா ஆபரேஷன் பண்ண முடியும்.
ஆமா.
ஆனா அவரோட சொந்த மனைவிக்கோ பிள்ளைக்கோ பண்ணணும்னா கை நடுங்கும் இல்லையா?
ஆமா, பயம் வரும்.
ஏன்? என்னுடையவங்க அப்படிங்கிற அந்த பந்த பாசம் வந்துடுது. அந்த பந்த பாசம் வந்து அவரோட இயல்பான திறமைய, அந்த தெளிவா பாதிக்குது.
ஓ.
சாட்சியா பற்றில்லாம இருக்கும்போதுதான் அந்த தெளிவு, நிதானமெல்லாம் சாத்தியமாகுது.
ஓ, அப்போ பற்றின்மைங்கிறது வந்து உணர்ச்சியே இல்லாம மரக்கட்ட மாதிரி இருக்கிறது இல்ல.
இல்லவே இல்லை.
அது ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற தெளிவு. இது வந்து நாம இயற்கையோட இயஞ்சு வாழ்றதுக்கும் ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணி செய்ய முயற்சி பண்றதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பத்தி யோசிக்க வைக்குது.
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த கீதா வந்து மனுஷன் தன்னோட அறிவு வச்சு இயற்கையோட போக்க மாத்த முயற்சி பண்றானே, அதோட விளைவுகளை பத்தி யோசிக்க வைக்குது. உதாரணத்துக்கு ஓஷோ சொல்ற மாதிரி மெடிக்கல் டெக்னாலஜி வச்சு ஆயுள செயற்கையா நீட்டிக்கிறது.
ஆமா.
இல்லைனா இயற்கைக்கு மாறான குடும்ப கட்டுப்பாட்டு முறைகள். இதெல்லாம் மேலோட்டமா பார்த்தா நல்லதுமாய் தோணலாம்.
ஆமா, முன்னேற்றம் நினைக்கிறோம்.
ஆனா அதோட நீண்ட கால நாம எதிர்பார்க்காத பின்விளைவுகள் வந்து ரொம்ப சிக்கலானதா இருக்கலாம்னு சொல்றாரு.
ம்.
மனித அறிவு நம்மள முன்னேற்ற பாதையில கொண்டு போகுதுன்னு நாம நினைச்சுக்கிட்டாலும் சில சமயம் அது இன்னும் இன்னும் சிக்கல்களை தான் உருவாக்குதுன்னு ஓஷோ சுட்டி காட்டுறாரு.
ம். இந்த கருத்து வந்து ஆன்மீக பயிற்சிகளுக்கும் பொருந்துமா? அதாவது உடம்ப ரொம்ப கடுமையா வருத்துக்கிற விரதங்கள், இல்ல தூக்கத்தே இல்லாம பண்றது, அந்த மாதிரி தீவிரமான பயிற்சிகள், அத பத்தின பார்வை என்ன?
ஆமா, இது ஆன்மீக தளத்துக்கும் நல்ல பொருந்தும். கடுமையான விரதங்கள், வேணும்னே தூக்கத்தை துறக்கிறது, இந்த மாதிரி பயிற்சிகள் வந்து இயற்கைக்கு எதிரானது. அதெல்லாம் உடம்பையும் மனசையும் ஒரு செயற்கையான அழுத்தத்துக்கு உள்ளாக்குது.
அப்போ உண்மையான துறவுன்னா என்ன?
உண்மையான துறவு இல்ல சந்நியாசம்ங்கிறது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் விஷயங்கள்ல இல்லைன்னு ஓஷோ சொல்றாரு. அது ரொம்ப இயல்பானது, சஹஜ் அப்படின்னு சொல்றாரு.
சஹஜ், இயல்பு.
ஆமா, நிதானமானது, சமநிலையோடு இருக்கிறது, மத்தவங்க கவனத்தை ஈர்க்கணும்னு எந்த நோக்கமும் இல்லாம ரொம்ப சாதாரணமா வாழ்றது. ஆனா வேடிக்கை என்னன்னா, நம்ம சமூகம் பொதுவா இந்த உச்சகட்டங்களை தான் பெருசா பாராட்டுது.
ஆமா, ஆணி படுக்கையில படுக்கிறவரு, பல நாள் சாப்பிடாம இருக்கிறவரு, அவங்கள தான் பெரிய ஆளா பாக்குறோம்.
அதேதான். ஆனா அஷ்டாவக்ரரும் ஓஷோவும் அந்த ஆரவாரம் இல்லாத இயல்பான தன்மையை தான் உண்மையான ஆன்மீக வெளிப்பாடா மதிக்கிறாங்க.
நீங்க சொல்ற இந்த இயல்பு தன்மை ரொம்ப முக்கியமா படுது. ஏன்னா நம்ம பார்வை கோணமே சரியில்லைனா நம்மால எதையும் இயல்பா அணுக முடியாதே இல்லையா? நம்மளோட முன்முடிவுகள், நம்பிக்கைகள் இதெல்லாம் தானே எல்லாத்தையும் சிக்கலாக்குது. இந்த தெளிவான பார்வையை அடையிறது எப்படின்னு சொல்றாரா?
அடுத்த கட்டமா அஷ்டாவக்ர சொல்றது அதுதான். ஸ்லோகம் நூத்தி அறுபத்தஞ்சுல வருது. யதார்த்தத்தை அது இருக்கிற விதத்துல அப்படியே பார்க்கணும்னா மனசு வந்து எந்த விதமான முன்முடிவுகளும் இல்லாம, அபிப்பிராயங்களும் இல்லாம காலியா ஒரு திறந்த நிலையில இருக்கணும்.
காலியா இருக்கணுமா?
ஆமா, ஓஷோ இத சூனியம் அப்படிங்கிற சொல்லோட தொடர்பு படுத்துறாரு. அதாவது கருத்துக்களால நிரப்பப்படாத ஒரு வெற்றிட நிலை.
ம்.
ஓஷோ சொல்ற உதாரணங்கள் இதை நல்லா விளக்கும் பாருங்க. ஒரு கிறிஸ்தவ பெண் வந்து ஓஷோவோட பேச்சை கேக்குறாங்க. ஆனா அவங்களால அவங்களோட கிறிஸ்தவ நம்பிக்கைகளுக்கு முரணா எதையுமே உள்வாங்க முடியல.
ஓ, அவங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் எடுத்துக்கறாங்க.
ஆ, அவங்களுக்கு பழக்கப்பட்ட கருத்துக்களுக்குள்ள பொருந்துற விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிறாங்க. இன்னொரு கதை முல்லா நஸ்ருதீன் நீதிபதியா இருந்தது.
ஆ, அது.
வாதி வந்து தன்னோட தரப்பு சொன்னதும் நஸ்ருதீன் நீ சொல்றது முழுக்க சரிங்கிறாரு. அப்புறம் பிரதிவாதி வந்து தன்னோட தரப்பு விளக்குனதும் ஆஹா நீ சொல்றது முழுக்க சரிங்கிறாரு.
ரெண்டு பேரும் எப்படி சரியா இருக்க முடியும்?
அதான் அங்க இருக்கிற கோர்ட் ஊழியர் கேக்குறாரு. அதுக்கு நஸ்ருதீன் நீ சொல்றதும் சரிதான்னு சொல்றாரு. இங்க நஸ்ருதீன் வந்து ஒன்னு குழப்பத்துல இருக்காரு, இல்லனா எதையும் தெளிவா பார்க்க முடியாத நிலையில இருக்காரு.
ஆமா.
ஓஷோ சொல்ற மாதிரி சின்ன வயசுல இருந்தே நம்ம மேல திணிக்கப்படுற மத நம்பிக்கைகள், கலாச்சார வரையறைகள், இதெல்லாம் நம்மளோட சுதந்திரமான நேரடியான பார்வையை தடுக்குது.
அப்ப அடிப்படையில நம்ம உள்நிலை, அதாவது நம்ம ஆசைகள், பயங்கள், நம்ம பழைய அனுபவங்கள், நம்பிக்கைகள், இது எல்லாமே ஒரு கண்ணாடி மாதிரி வேலை செஞ்சு நாம வெளியுலகத்தை பாக்குற விதத்தை தீர்மானிக்குதான்.
மிகச்சரியா. இதனால தான் விடுதலை அடைஞ்சவங்க, அதாவது முக்தன்னு சொல்லப்படுறவங்க, ஆசைகளே இல்லாம எதுக்கும் அசையாம நிலையா இருக்காங்கன்னு அஷ்டாவக்ரன் சொல்றாரு.
நிலைத்தன்மை.
ஆமா, அவங்க வாழ்க்கையோட இயல்பான ஓட்டத்தை, அதோட ஏற்று இறக்கங்களை அப்படியே ஏத்துக்கிறாங்க. எதையும் தேவைக்கு அதிகமா புகழவோ இகழவோ மாட்டாங்க.
ஏன் அப்படி?
ஏன்னா அவங்க உலகத்தை விருப்பு வெறுப்பு, சரி தவறுங்கிற அவங்க சொந்த மனசோட ஃபில்டர்ஸ் இல்லாம பாக்குறாங்க. ஸ்லோகம் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல சொன்ன மாதிரி இந்த மாதிரி மனநிலையில உள்ளுலகம் அமைதியாயிடுறதால வெளி உலகம் சுருங்கி போன மாதிரி தோணும்னு சொல்றாரு. ஸ்லோகம் ஒன் செவன்டி டூ.
உலகம் சுருங்கி போற மாதிரியா?
அதாவது மனசுல வன்முறை, அகங்காரம், அதீத பணிவு, பயங்கர ஆச்சரியம், வருத்தம், இந்த மாதிரி தீவிரமான உணர்ச்சிகளோட குந்தளிப்பு இருக்காது.
ம், சமநிலை.
ஆமா, அவங்களுக்கு எல்லாமே ஒரு வகையில அற்புதமா தெரியறதால குறிப்பிட்ட ஒண்ணு மட்டும் அவங்கள ரொம்ப ஆச்சரியப்படுத்தாது. எல்லாம் இயல்பா தோணும்.
சரி, இந்த தெளிவான பார்வை வந்துடுச்சுன்னு வச்சுக்கலாம். அடுத்த ஸ்டெப் என்ன? நடக்கிறது எல்லாத்தையும் அப்படியே ஏத்துக்கணுமா? இது ஒரு மாதிரி சோர்வா எதுவுமே செய்யாம இருக்கிற மாதிரி தோணுதே. எல்லாம் விதின்னு சும்மா இருந்துடணுமா?
இல்லல்ல, இது செயலற்ற நிலை இல்ல. இது வந்து இருப்பத அப்படியே ஏத்துக்கிறது. யதா ஜீவனம் ஏவன்னு ஸ்லோகம் நூத்தி எண்பத்தொன்பதுல சொல்றாரு.
யதா ஜீவனம் ஏவா.
ஆமா, வாழ்க்கையில எது வருதோ எது வரலையோ ரெண்டையும் சமமா பதட்டம் இல்லாம ஏத்துக்கிறது. ஸ்லோகம் நூத்தி எழுபத்தி மூணும் அதான் சொல்லுது. இது யதார்த்தத்தோட மோதிரத்துக்கு பதிலா அதோட இசைஞ்சு போறது. நீங்க சொன்ன மாதிரி இது விதின்னு சும்மா இருக்கிறது இல்ல. இது வந்து அகங்காரத்தோட போராட்டத்தை நிறுத்துறது.
அகங்காரத்தோட போராட்டமா?
ஆமா, இயேசு சிலுவையில் அறையப்படும் போது கூட பிதாவே உம்மது சித்தம் நிறைவேறட்டும்னு சொன்னத ஓஷோ ஞாபகப்படுத்துறாரு. இங்க நான் செய்யணும், நான் கண்ட்ரோல் பண்ணணும், இது இப்படிதான் இருக்கணுங்கிற அந்த அகங்காரத்தோட பிடி தளர்ந்து பிரபஞ்சத்தோட ஓட்டத்தோட இணையறது நடக்குது.
இது எனக்கு வேற சில விஷயங்களை ஞாபகப்படுத்துது. உதாரணத்துக்கு தூக்கம் வராம கஷ்டப்படும் போது நம்ம எவ்வளவு அதிகமா தூங்க முயற்சி பண்றோமோ அவ்வளோ தூரம் தூக்கம் தள்ளி போகும் இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
அது மாதிரி தானா இதுவும்? இல்லனா சில சமயம் ரொம்ப சிறந்த படைப்புகள் அதெல்லாம் செய்யப்படாம தானாவே நிகழுதுன்னு சொல்வாங்களா?
ஆமா ஆமா,
கோல்ரெஜ் மாதிரி கவிஞர்களுக்கு கவிதைகள் கனவுல வந்துச்சுன்னு சொல்ற மாதிரி, அந்த மாதிரி ஒரு நிலையா?
மிக சரியான ஒப்பீடு.
உண்மையான செயல் இல்ல படைப்பு அது அகங்காரத்தோட முயற்சியால வர்றதில்ல, அது நிகழுது. அதே மாதிரிதான் மிக உயர்ந்த ஆன்மீக நிலையான துரியம்ங்கிறது விழிப்புணர்வோட இருக்கிறது தான். ஆனா அதே சமயம் எந்த முயற்சியும் சிரமமும் இல்லாத ஒரு ஆழ்ந்த அமைதி நிலைன்னு ஓஷோ சொல்றாரு.
ம்.
கடவுளை தேடுறதுங்கிறதே ஒரு வேதனையான பயங்கர போராட்டமா இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அந்த தேடலே அகங்காரத்தோட இன்னொரு வடிவம்தான்.
ஓ, அப்படியா?
ஆமா, கடவுள் இல்ல பிரபஞ்சம் அது ஒரு கொண்டாட்ட மனநிலையை தான் விரும்புது, ஒரு துக்ககரமான தேடல் இல்லைன்னு ஓஷோ சொல்றாரு.
இந்த நிலையை அடைய பல வழிகள் இருக்குமா. சிலர் அன்போட பாதை, பக்தி பத்தி பேசுறாங்க. சிலர் அறிவோட பாதை, சுய விசாரம் பத்தி பேசுறாங்க. ஓஷோவோட பார்வை என்ன இதுல?
ஓஷோவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பாதைகளுமே சரிதான். அன்பு பக்தி பாதை, மீராபாய் மாதிரி, அது ஒரு வகை மனநிலைக்கு பொருந்தும். அறிவு விழிப்புணர்வு சாட்சி நிலை பாதை, அஷ்டாவக்ரர் மாதிரி, அது வேற வகை மனநிலைக்கு பொருந்தும்.
அப்போ பாதை முக்கியம் இல்லையா?
பாதை முக்கியம்தான், ஆனா அதை விட முக்கியம் பயணத்தோட இலக்கு. அந்த இலக்கு வந்து சமர்ப்பணம், அதாவது முழுமையான சரணாகதி.
சரணாகதி.
ஆமா, நான் செய்யறேன் நான் அடையறேங்கிற அந்த மைய உணர்வு முழுசா இழக்கிறது. இது வந்து கடவுள்னு ஒரு தனி சக்தி கிட்ட பக்தி செலுத்துறது மூலமா நடக்கலாம்.
இல்லனா
இல்லனா எல்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிற அந்த இரண்டற்ற நிலை, அத்வைதத்தை உணர்றது மூலமாவும் நடக்கலாம். ரெண்டு வழியிலுமே அந்த அகங்காரம் கரையுது.
சரணாகதி. ஓஷோ ஒரு கதை சொல்வாரே, ஒரு சீடன் வீணை கத்துக்க முயற்சி பண்ணி தோத்து போய் கடைசியில குரு கிட்ட என்னால முடியாது, நீங்களே எடுத்துக்கோங்கன்னு வீணைய கொடுத்ததும் குரு வாசிக்க தெய்வீக இசை வந்துச்சுன்னு.
ஆமா ஆமா, அந்த கதை.
இல்லனா இன்னொரு அனுபவத்துல ஒருத்தர் தியானத்துல ஒரு படத்தை பார்த்துட்டு இருக்கும்போது அத அசையாம இருக்கு, அவரு தன்னோட கண்ட்ரோல விட்டதும் அந்த படம் சிரிக்க ஆரம்பிச்சதுன்னு சொல்லுவாரே, இதுவா சரணாகதி?
ஆமா, அந்த கதைகள் சரணாகதியோட சாராம்சத்தை ரொம்ப அழகா விளக்குது. சரணாகதிங்கிறது வந்து இயலாமையோ பலவீனமோ இல்ல. அதுக்கு பதிலா நம்ம சின்ன அகங்காரத்தோட எல்லைகளை தாண்டி ஒரு பெரிய சக்தி நம்ம வழியா செயல்பட அனுமதிக்கிறது. நம்ம தனிப்பட்ட முயற்சிக்கு அப்பாற்பட்ட ஒண்ணு நிகழ இடம் கொடுக்கிறது.
ஓ,
இந்த சரணாகதி தான் ஜீவன் முக்திங்கிற நிலைக்கு, அதாவது இந்த வாழ்க்கையிலேயே இந்த உடம்புலேயே விடுதலை அடைஞ்ச நிலைக்கு கொண்டு போகுது.
ஜீவன் முக்தி. அப்போ விடுதலை, மோக்ஷங்கிறது செத்ததுக்கு அப்புறம் கிடைக்கிற ஒண்ணு மட்டும் இல்ல, இந்த வாழ்க்கையிலே அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையா. இது எப்படி சாத்தியம்?
ஆமாம், அஷ்டாவக்ரரும் ஓஷோவும் ரொம்ப அழுத்தமா இதே தான் சொல்றாங்க. விடுதலைங்கிறது எதிர்காலத்துல எங்கேயோ அடைய வேண்டியதில்ல, அது இங்கேயே இப்போதே உணரப்பட வேண்டிய ஒண்ணு.
அதுக்கு என்ன தேவை?
இதுக்கு முக்கிய தேவை, நாம உலகம்னு நினைக்கிறோமே அது உண்மையில நம்ம மனசோட ஒரு தோற்றம், ஒரு ப்ரொஜெக்ஷன் உணர்றது தான். ஸ்லோகம் நூத்தி எண்பதுல இது வருது.
அப்போ உலகத்திலிருந்து தப்பிச்சு ஓட வேண்டியது இல்லையா?
இல்ல, உலகத்திலிருந்து உடல் ரீதியா தப்பிச்சு ஓடுறதோ இமயமலைக்கு போறதோ தீர்வு இல்லைன்னு ஓஷோ சொல்றாரு. ஏன்னா எங்க போனாலும் நம்ம மனச நாமும் கூடவே எடுத்துட்டு போறோம்.
ஆமா, அது உண்மைதான்.
எப்போ இந்த மனசால உருவாக்கப்பட்ட உலகம்ங்கிற கருத்து கரையுதோ அப்போ விடுதலைன்னு தனியா ஒன்னு அடையணுங்கிற எண்ணமே அர்த்தம் இல்லாம போயிடும்.
அப்போ ஞானி எப்படி இருப்பாரு?
அப்படிப்பட்ட ஞானி வெளிப்பார்வைக்கு மத்தவங்கள மாதிரியே சாதாரணமா வாழ்வாரு. ஆனா அவரோட உள் அனுபவம், அவரோட பார்வை முற்றிலும் வேற மாதிரி இருக்கும். ஸ்லோகம் நூற்றி தொண்ணூத்தி நாலுல இத பத்தி சொல்றாங்க. அவர் உலகத்துல இருப்பாரு, ஆனா உலகம் அவருக்குள்ள இருக்காது.
அருமையா இருக்கு. அப்போ மொத்தமா பார்த்தா நோக்கம் வந்து வெளியுலகத்தை மாத்துறதோ இல்ல அதுல இருந்து தப்பிக்கிறதோ இல்ல.
இல்ல,
நம்ம உள் நிலைய மாத்துறது, நம்ம பார்வைய சரி செய்யறது, அந்த இயல்பான நிலைக்கு திரும்புறது, அகங்காரத்தோட பிடிலந்து விடுபடுறது. இது ஓஷோவோட நவீன சந்நியாசம் பத்தின கருத்தோடு பொருந்துற மாதிரி தெரியுது. அதாவது ஒரு ஸ்பெஷல் ஆன்மீகவாதியா ஆக முயற்சி பண்றதை விட ரொம்ப ரொம்ப சாதாரணமா இயல்பா மாறுறது தான் உண்மையான ஆன்மீகம்னு சொல்றது.
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அகங்காரத்தோட இயல்பை முழுசா புரிஞ்சுக்கிறது. ஓஷோ சொல்ற மாதிரி சில சமயம் அதை முதல்ல நல்லா வளர விட்டு அப்புறம் அதோட அபத்தத்தை உணர்ந்து கைவிடுறது கூட ஒரு வழியா இருக்கலாம்.
அப்படியா?
ஆமா, அந்த போதிதர்மர் கதை மாதிரி சீன சக்கரவர்த்தியோட அகங்காரத்தை எதிர்கொண்டு அது உண்மையில இல்லைன்னு உணர்த்தினாரே, அந்த மாதிரி.
ஆமா ஆமா.
எது நிலையானது இல்ல, எது பொய், அதை தெளிவா தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் தான் அந்த இயல்பான சிரமம் இல்லாத இந்த வாழ்க்கையிலே விடுதலை அடைஞ்ச ஜீவன் முக்தி நிலையை நோக்கிய படிகள்.
அப்போ இந்த நீண்ட உரையாடலோட சாரம் இப்ப கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு என்னவா இருக்கும்? முக்கிய செய்தி இதுதான். ஏதோ ஒரு தூரத்துல இருக்கிற ஆன்மீக இலக்க அடையணும்னு கடுமையா முயற்சி பண்றதுல இல்ல முக்கியத்துவம். அதுக்கு பதிலா உங்களோட பார்வைய, நீங்க உலகத்தையும் உங்களையும் பாக்குற விதத்தை இங்கே இப்போதே மாத்துறதுக்கான ஒரு அழைப்பு இது. உள்ளுக்குள்ள எப்பவும் கவனிச்சிட்டு இருக்கிற அந்த சாட்சியை அறிஞ்சுக்கிறது, வாழ்க்கையோட நாடகங்கள்ல ரொம்ப தீவிரமா மூழ்கிடாம கொஞ்சம் இயல்பா வாழ்றது, அப்புறம் இருப்பத அது இருக்கிற விதத்திலேயே பெரிய போராட்டம் இல்லாம ஏத்துக்க பழகுறது.
இங்க ஆச்சரியப்பட வைக்கிற விஷயம் என்னன்னா, இந்த போதனைகள்ல இருக்கிற ஒரு தீவிரமான எளிமை. சந்தோஷங்கிறது வந்து கடினமான முயற்சிகள், எதிர்கால சாதனைகள் இல்ல விசித்திரமான ஆன்மீக பயிற்சிகள் இதனால அடையப்படுறதில்ல. அது தெளிவான பார்வை, அப்புறம் அகங்காரத்தோட இறுக்கமான பிடியை விடுவிக்கிறது. இது மூலமா இந்த நிகழ்கணத்திலேயே கண்டுபிடிக்கக்கூடியது.
ஹம்.
ஓஷோ முன்வைக்கிற இந்த விளக்கம் நம்மள ஆழமா சிந்திக்க வைக்குது. நாம ஆன்மீக முயற்சின்னு நினைக்கிறோமே, அது கூட உண்மையில அகங்காரத்தோட இன்னும் நுட்பமான மறைமுகமான வடிவங்கள் தானோ? நம்மளோட தேடலே நம்மள இலக்கிலிருந்து விலக்கி வைக்குதா அப்படின்னு நம்மள நாமே கேட்டுக்க இது ஒரு வாய்ப்பு.
இறுதியா நீங்க சிந்திச்சு பார்க்க ஒரு கேள்வி.
இந்த நூல் சொல்லுது, பரம்பொருள அறியணுங்கிற அந்த தணிக்க முடியாத தீவிரமான தாகம்தான் திருப்திங்கிற மரம் வளர்றதுக்கான விதைன்னு.
ஆமா, பக்கம் நாப்பத்தஞ்சு நாப்பத்தெட்டுல வருது.
அந்த ஏக்கம் தொடரணும். வெறும் அறிவா புரிஞ்சிக்கிறத தாண்டி அப்படிப்பட்ட ஆழமான உண்மையான ஏக்கத்தை உங்களுக்குள்ள அனுமதிக்கிறது உங்களோட சொந்த தேடலை உங்க வாழ்க்கையை எப்படி மாத்தக்கூடும், இதை நீங்க கொஞ்சம் தியானிக்கலாம்.